Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தாங்க இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, சப்பாத்தி பூரிக்கு மாவு பிசையணும் அப்படின்னா கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல், அதே சமயம் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கை கால் வலிக்க நின்று தேய்க்காமல் இப்படி ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவைப்படுதோ சப்பாத்திக்கு அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நீங்கள் கை எதுவும் வைக்க தேவையில்லைங்க. சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாங்க. அதாவது சப்பாத்தி போடுறதுக்காகவே ஒரு தோசைக்கல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தோசைக்கல் எடுத்துக்கங்க. தோசையோட தோசைக்கல் எடுத்துட்டிங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் டே தோசை சுடுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தோசைக்கல் எடுத்து நல்லா சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் மாற்றிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ மாவு ரெடி பண்ணியிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து எடுத்துக்கலாங்க. இப்படி செய்யும்போது நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையிறதும் கஷ்டமாக இருக்காது. அதே சமயம் சப்பாத்தி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நான் லாஸ்ட்டாக கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பூரி மாதிரி உப்பெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கப்புறம் அதே பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. இல்லை அப்படின்னா உடனே கூட நம்ம சப்பாத்தி போட்டுடலாம். நம்ம லைட்டாக சூடு பண்ணி எடுத்ததுனால சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வருங்க. மாவு பிசைஞ்ச டயர்டும் நமக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு உருண்டையாக நம்ம ரெடி பண்ணி ஒவ்வொன்றா தேய்ச்சி எடுத்தும் போது கை கால் கண்டிப்பாக வலிக்குங்க. நம்ம ஈஸியாக எப்படி கை வலிக்காமல் ரெடி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அது லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் சப்பாத்தி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளேட் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் ரெடி பண்ணுறதுனால இந்த மாதிரி மீடியம் சைஸ் பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. இதே டிப் நீங்கள் பூரி கூட ட்ரை பண்ணலாம். பூரி வந்து கொஞ்சமாக எண்ணெயில் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான சாஃப்டான நம்ம சப்பாத்தி ரெடிங்க. பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாஃப்ட் சப்பாத்தி வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.